சந்தையில் மாங்காயை பார்த்தால் ஆசை வரும், அதை வெட்டி சாப்பிட வேணும் போல. அப்படி ஒரு ஆசையில் தான் இந்த மாங்காயை வாங்கி வந்தேன். இந்த மாங்காயை வெட்டும் பொழுது நல்ல ஆசையாக இருந்தது. ஸோ கடுகை வறுத்தேன். வறுத்து நன்றாக இடித்தேன். இடித்த கடுகோட மஞ்சள், கட்டத்தூள், தனித்தூள், சீனி, பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் போட்டு வழமை போல மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மாங்காய்க்கு 3.5 கரண்டியாவது உப்பு கொஞ்சம் அதிகமாகத்தான் தேவை. இது சரியான புளி மாங்காய். இதுக்கு 250 கிராம் பேரிச்சம்பழம் சீட்ஸ் நீக்கி எடுத்திருக்கிறேன். இப்போ நான் இதை 3 ஸ்பூன் விநாயகிரியில் இதை கலந்து நல்ல வடிவாக ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிறேன். மாங்காயை ஒரு 30 செகண்டில் வினிகரில் போட்டு அவித்து எடுத்து வைத்திருக்கிறேன். இப்போ நான் இந்த கூட்டை அந்த வினிகரோட சேர்த்து கலக்கிறேன். அது கலக்கி நல்லா கொதித்து ஆறிய பின்பு இந்த மாங்காயை அதுக்கு போட்டு நல்லாக ஊற விட வேணும். 2 அல்லது 3 நாள் வெயிலில் வைத்து எடுக்கலாம். போத்தல்ல ஈரம் இல்லாமல் போட்டு வைக்கவும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.